அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ஐஏ. என்ஐஏ அப்படின்னா என்ன? நேஷனல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு முகமை அப்படின்னா என்ன, அவங்களுடைய வேலைகள் என்ன, அவங்க திடீர்னு எதுக்காக இப்போ கடந்த நாட்களில் தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க, இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம Tnmediait சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். என்ஐஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஏஜென்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை பிளாஸ்டுக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு இது. இதோட அமைப்போட பணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கோம். அதாவது அவங்களுக்கு தேசியம் சார்ந்து, அதாவது இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல தவறுகள் ஏதாவது ஏற்படுது, அதாவது நாட நாட்டுக்கு எதிராக ஏதாவது குற்றங்கள் ஏதாவது நடக்குது அப்படின்னா யார்கிட்டையும் எந்த விதமான அனுமதியும் கேட்காம, அதாவது மாநிலத்துக்கிட்ட, மாநில உயர் அதிகாரிகள்கிட்ட, முதலமைச்சர்கிட்டயோ இல்லாட்டி வந்து முக்கியமாக காவல் பொறுப்பு துணை அந்த மாதிரி யாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்காம டைரக்டா அந்த இடத்துக்கே அவங்க என்ன பண்ணலாம்னா வந்து இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கலாம். ஃபுல்லாக வந்து சர்ச் பண்றதுல இருந்து அதே மாதிரி எந்த விதமான பர்மிஷன் எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா சர்ச் பண்ணலாம். ப்ளஸ் அவங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் உடனடியாக என்ன பண்ணலாம்னா கைது பண்ணலாம். கிட்டத்தட்ட கைது பண்ணி அவங்க ஆறு மாதம் வரைக்கும் சிறையில் வச்சிருக்கக்கூடிய பவர் பார்த்தோம்னா அந்த என்ஐஏ அப்படிங்கிற கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்சாச்சு. நீ என்னடா இப்போ வந்து வீடியோவில் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா அப்படிங்கிறது நீங்க எல்லாமே சொல்றது எனக்கு புரியுது. பட் இவங்களுடைய பவர் அப்படிங்கிறது பார்த்தோன்னா எந்த விதமான கட்சியும் வந்து தலையிடாம கண்ட்ரோல் இல்லாம செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த அமைப்பு வந்து முத முதல்ல வந்து தம் இந்தியாவில் வந்து ஆரம்பிச்சது. இந்த அமைப்பு இல்லை, தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், எல்லாமே சரி, நம்ம வந்து எந்த விதமான அரசாங்கத்துக்கு கட்டுப்படாது, நீதிமன்றங்கள் கூட கட்டுப்படாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் ஒரு காலத்துல. இப்ப எல்லாமே அப்படி கிடையாது. எல்லாமே பார்த்தோன்னா ஒரு ஒரு அரசுடைய கட்டுப்பார்வையில தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. முக்கியமா பார்த்தோன்னா மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இப்போ வந்து ஒவ்வொன்றும் செயல்பட்டு வருது அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. அது நல்லா உன்னிப்பா பார்க்கக்கூடிய அரசியல் விமர்ச விமர்சகர்களுக்கும் தெரியும். இது வந்து டைரக்டா இவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே டைரக்டா இருக்கா இல்லை யாருடைய தலையின் தலையீட்டின் கீழ் வந்து நடக்குதா அப்படின்னு சொல்லி இப்போ நல்லா ப பார்க்கக்கூடிய நம்மளுக்கே, அதாவது பொதுமக்களுக்கே இந்த ஐயம், அதாவது இந்த சந்தேகம், அந்த கேள்வி எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து டைரக்டா இவங்க வந்திருக்காங்களா, இல்லை வந்து இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் வந்திருக்காங்களா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கூட்டு சேர்க்கையில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இவங்க வந்திருக்காங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு அசால்ட்டாவே தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கு நாடு. நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புகளும் தன்னிச்சையா இங்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புகளுடைய கண்ட்ரோலும் இப்போ பார்த்தோன்னா ஒரு கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலா மாறிட்டு இருக்குது. இது இப்போ கிடையாது, தொடர்ந்து இது பல ஆண்டுகளாகவே நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி இந்த அமைப்பு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட முந்நூறு வழக்குகளுக்கு மேல வந்து இவங்க கையில் எடுத்திருக்காங்க. அந்த முந்நூறு வழக்குகளுக்கு மேல அதுல வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது வழக்குகள் பார்த்தோன்னா முடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இவங்களுடைய பிளஸ் வந்து ஏகப்பட்டது சொல்லலாம் வந்து இது பண்ணியிருக்கிறது. ஆனா மைனஸும் வந்து இப்ப கடந்த காலங்கள்ல சில காலங்களாவே மைனஸும் இருக்கு. அதாவது ஒரு கட்சிக்கு பிடிக்காத கட்சிகள் ஏதாவது இருந்தா அந்த கட்சியை வந்து மிரட்டுறதுக்காக, ஒரு அடிபணியறதுக்காக இந்த என்ஐஏ சோதனை அப்படிங்கிறது கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு எதர்சனமான உண்மை, ஒரு நிதர்சனமான உண்மை, ஒரு எதர்ச்சியான உண்மை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது எதுக்கு நான் இப்போ வந்து இந்த டாபிக் எடுத்து நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, வீடியோல இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, முந்தா நாள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய முக்கிய அந்த இரண்டாம் கட்ட இளம் கட்ட அந்த தலைவர்களோட வீட்டுகளில் பார்த்தோன்னா வீடுகளில் காலையிலேயே அதிகாலையிலேயே ஆறு மணி ஏழு மணிக்கு ஐந்தரை மணிக்கெல்லாம் போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் அப்படியே ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சாட்டை துரைமுருகன் வீடாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து இடும்பாவனன் கார்த்திகா இருக்கட்டும், மதிவாணன் அவர்களாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தோன்னா தென்னகம் விஷ்ணுவா இருக்கட்டும், முக்கியமாக இவங்களுடைய வீடுகளில் போய் அதிரடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோதனை நடத்தியிருக்காங்க. திடீர்னு எதுக்காக இந்த சோதனை அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஒன்று சொல்றாங்க. என்ன பிளாஷ்பேக்? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஓமலூர்ல வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா யூடியூப்பை பார்த்து ஒரு துப்பாக்கியை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஓகேங்களா, துப்பாக்கி தயாரிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த தேசிய புலனாய்வு முகமைக்கு வந்து தகவல் கிடைச்சி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க இன்வெஸ்டிகேஷன்ல வந்து விசாரிக்கும் போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இதுக்கான ஃபண்டு வந்து இவங்க தான் கொடுத்துருக்காங்க, நாங்கள் இவங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் பண்ணக்கூடியவங்க, அதாவது எல்டிடிக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இறங்குறவங்க, இது வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் பண்ணணும் இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுது. ப்ளஸ் பார்த்தோன்னா எங்களுக்கு ஆதாரங்கள், அதாவது பொருள் பொருளுதவி இதெல்லாம் வந்து செஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா சாட்டை துரைமுருகன் இவங்கெல்லாம் செஞ்சு எங்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய உதவியின் கீழே தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தேசிய புலனாய்வு வந்து சொல்லப்படுது. அவங்க வீடுகளில் போய் சர்ச் பண்ணி தேடுதல் பண்ணும் போது எதுக்காக அப்படிங்கும் போது இந்த விஷயங்களை வந்து இல்லை, நாங்கள் வந்து ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் வந்து நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம். இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஓமலூர்ல இந்த மாதிரி ஒரு இது மாற்றத்துல உங்களுடைய பெயர்கள் வந்து அதில் அடிபடுது, அதனால அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வந்து நேரடியாக வீடுகளில் வந்து தரவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா சர்ச் பண்ணுறாங்க. இதில் சாட்டை முருகன் திரு சாட்டை துரைமுருகன் வீட்டில் போய் செக் பண்ணும் போது அவங்களுடைய வீட்டில் அவர் வந்து இல்லை, அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ காலையிலேயே அவங்க எல்லாமே முழு ஒத்துழைப்போட கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே சர்ச் பண்ணிட்டு கடைசியில் இரண்டு புத்தகங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா இடும்பாவனன் வீட்லேயும் பார்த்தோன்னா எல்லாத்தையும் சர்ச் பண்ணிட்டு புத்தகங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. விஷ்ணு வீட்லேயும் அதே மாதிரி தான். அவங்களே டைரெக்டாக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, naam thamilar katchi அவங்களே யார் வீட்டில் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்களோ அவங்களே இப்போ மேடையில் வந்து இதை பற்றி எல்லா முழு விவரங்களையும் சொன்னாங்க. திடீர்னு எதுக்காக என்ஐஏ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த ஒரு விஷயத்துக்காக எதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திடீர்னு வந்து வரணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு என்ஐஏ அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா தொடர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ரொம்ப சஸ்பீசியஸா, அதாவது மறைமுகமா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அவங்கள பத்தி எல்லாத்தையுமே ஆராய்வாங்க, கவனிப்பாங்க. கவனிச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு தேவையான தகவல்கள் கிடைத்ததுக்கு அப்புறம் இறங்குறது தான் அவங்களுடைய வழக்கம். அதுக்குன்னு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு விஷயம் மாட்டினதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் வந்து இது பண்ணணுமா, ஒரு மூணு மாசம் யோசிச்சு டக்குன்னு வந்து இறங்கியிருக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆகஸ்ட் அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஜூலைல மாட்டின ஒரு விஷயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து இங்க வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுக்கு அப்படிங்கிறது இதுல பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். இது கண்டிப்பா வந்து என்ஐஏவோட தலையீடு எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க பார்த்தோன்னா ஒரு அரசுடைய ஒரு வலுக்கட்டாயம் அப்படிங்கிறது இதுல நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு அரசு என்ன பண்ணுதுன்னா ஒரு கட்சியை வந்து எப்படியே கட்டுப்படுத்தணும். எதுக்காக naam thamilar katchi கட்டுப்படுத்தணும்? இப்ப தமிழ்நாட்டுல என்ன ஒரு நிலவரம் நடந்துகிட்டு இருக்கு? இப்ப தேர்தல் வரக்கூடிய நிலவரம், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள்ல தேர்தல் வரப்போகுது. தேர்தல் தேதி சீக்கிரத்துல அறிவிக்க போறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாம் மும்முரமா கூட்டணி க எந்தெந்த தொகுதி யாரா இருக்கு அப்படிங்கிற நிலவரம் போயிட்டு இருக்கு. ஒரு சில பேர் வே இப்ப நாம் தமிழர் கட்சியில எல்லாம் பார்த்தோம்னா வேட்பாளர் பட்டியலை ஒவ்வொரு தொகுதிகளா வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் இருபது, ஆண்கள் இருபது. அந்த பெண்கள் இருபதுல ஒவ்வொன்றா இப்ப கன்னியாகுமரி, திருநெல்வேலி, இந்த மாதிரி ஒவ்வொரு தென் சென்னை, இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு தொகுதியா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல திடீர்னு வந்து இவங்க எதுக்காக இப்படி இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். காரணம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு கட்சியை நம்ம எப்படியெல்லாம் பயமுறுத்தலாம். தலைவனை வந்து பயமுறுத்துனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பயப்பட பயப்பட வைக்கலாம். ஆனா இந்த கட்சியுடைய நிறுவனர், அதாவது சீமான் அவர்களை வந்து போய் பயமுறுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா வாய்ப்பே கிடையாது. அவர் பயமுறுத்துறதுக்கான வேலையே கிடையாது. ஏன்னா அவர் வந்து எல்லா விதமான விஷயங்களுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர். அங்கே போயிட்டு பல விஷயங்களை வந்து ஜெயிலில் வந்து பேசி அவருடைய பேச்சுக்களால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க. சிறையில இருந்து சிறையில இருந்து வெளியில வந்து அப்புறம் அவருடைய பேச்சை நிறுத்தாம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காரு. மீடியாக்கள் அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கிறதுனால அவர் வெளியில தெரியாம இருக்கலாம். ஆனா மக்களுக்கு எல்லாருக்குமே சீமானை பத்தி இப்போ ஓரளவுக்கு கடைசி கடைகோடி கிராமம் வரைக்கும் ரீச் ஆயிருச்சு. ஸோ இந்த காலகட்டத்துல தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோன்னா மூன்றாவது பெரிய கட்சியா தமிழ்நாட்டுல பார்த்தோன்னா naam thamilar katchi கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்குகளோட இருக்கு. ஸோ இப்போ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த இருபத்தி நாலுக்குள்ளார பார்த்தோன்னா அவங்களுடைய வீரியம் அப்படிங்கறத பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாயிருக்கு. இது வந்து நிதர்சனமான உண்மை. யார் வந்து ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் பரவாயில்லை, ஆனா இதுதான் உண்மை. இருக்கக்கூடிய கள நிலவரம் இதுதான். நான் வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு ஆள், எனக்கு இந்த கட்சி பெரிய கட்சி அந்த கட்சி பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி நான் வந்து யாரையும் வந்து உயர்வுபடுத்தியோ தாழ்வுபடுத்தியோ சொல்ல விரும்பல. இதுல எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய கள நிலவரப்படி பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு ஒரு வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு naam thamilar katchi. இது ஆக சிறந்த உண்மையா தான் இருக்கணும். அந்த ஒரு காரணம். இப்ப அது இல்லாம பார்த்தோம்னா அதிமுகல இருந்து பாஜக பிரிஞ்சிருச்சு. அதிமுக இனிமேல்ட்டு வந்து பார்த்தோம்னா பாஜகவோட எந்த நேரத்திலயும் வந்து கூட்டணி கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவை நோக்கி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கூட்டணியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. பாஜக இல்லாம மற்ற கட்சிகளோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அதிமுக போயிடுச்சு. இப்ப பாஜக அப்படிங்கிறது இப்ப தனிச்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. பாஜகவோட சேரக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் சேர்ந்துதான் இப்ப நின்று ஆகணும் தமிழ்நாட்டுல. இப்ப மும்முனை போட்டி அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். திமுக பிளஸ் அவங்களுடைய கூட்டணிகள், அதிமுக பிளஸ் அவங்களுடைய கூட்டணிகள், பிளஸ் naam thamilar katchi. இப்படிதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகுது தமிழ்நாடு அப்படின்னு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் திடீர்னு பாஜகவோட பிரிவுனால இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு முனை போட்டி இப்ப தமிழ்நாட்டுல வந்திருக்கு. திமுக பிளஸ் கூட்டணி, அதிமுக பிளஸ் கூட்டணி, பாஜக பிளஸ் கூட்டணி, naam thamilar katchi. naam thamilar katchi யாரு கூடயும் கூட்டணி கிடையாது. சின்ன சின்ன அமைப்புகள் வேணா அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு உறுதுணையா பக்கத்துல வந்து நிப்பாங்க. பெரிய கட்சிகள் யாருமே வந்து அவங்க கூட கூட்டணிக்கு போய் சேரவும் இல்லை. அதே மாதிரி naam thamilar katchi போய் யார் கூடயும் கூட்டணி சேர விரும்பல. அவங்க டைரக்டா ஓப்பனா நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பாயிண்டாவே எடுக்கிறனாலேயே மக்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சி போய் போயிட்டு இருக்கு. அவங்க ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்க.
ஸோ இப்படிப்பட்ட நான்கு முனை போட்டிகள் கொண்ட இதுல மூன்றாவது இடம் இந்த டைம்ல பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய பாஜகவுக்கு வரப்போதா, இல்ல பவர்ஃபுல்லா போராடிக்கிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டு இருக்க போதா அப்படிங்கிறது தான் இப்ப போட்டியே. இப்ப மூன்றாவது இடம் பாஜக வந்தே ஆகணுங்கிறது அவங்களுடைய ஸ்டாண்ட்ல இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தேசிய கட்சி, வட மாநிலங்கள் எல்லாமே வந்து அசால்ட்டா அடிச்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்சி, தென்னிந்தியால எப்படியா தமிழ்நாட்டுல வந்து கால் ஊன்றிடணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் தீவிரமா பிரச்சாரம் நடப்பயணம்னு சொல்லிட்டு பாத யாத்திரைன்னு பயங்கரமா சுத்தி வந்துட்டு இருக்க இந்த நேரத்துல நம்ம ஒரு சாதாரண ஒரு மாநில கட்சி, அதுவும் வந்து பார்த்தோன்னா ஒரு எம்எல்ஏ எம்பி எதுவுமே இல்லாத ஒரு ஒரு மாநில கட்சியில போய் அவங்களுக்கு கீழே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கம் அவமானமா ஆயிரும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட எண்ணம். இந்த எண்ணத்தின் காரணமா தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த என்ஐஏ ரெய்டை விட்டுருக்காங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா வந்து ஆராய்ச்சி, அதாவது தேடுதல் எதுவுமே இல்லாம அரெஸ்ட் பண்ணாம திடுதிப்புன்னு இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியோட இலா இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களுடைய வீடுகளில் போய் தேடணுமா என்ன சொல்லுங்க பார்ப்போம். தேடி கடைசியில ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு பார்த்தோன்னா எதுவுமே கிடைக்கல. மொபைல் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. மொபைல்ல நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணணும், சர்ச் பண்ணணும். இதுல என்ன இருக்கு மொபைல், அவங்க என்ன பேசுறாங்க, யார் கூட பேசுறாங்க, யார் கூட மெசேஜ் அனுப்புறாங்க, எல்லா டீட்டெயிலுமே உங்கள்கிட்டயே இருக்கும். அப்புறம் எதுக்கு அவங்களுடைய மொபைல்லாம் எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறதுலாம் தெரியல. பட் அஞ்சாம் தேதி வந்து விசாரணைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இடும்பாவனன் அவர்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாட்டை அவர்களை வந்து ஏழாம் தேதி வந்து கூப்பிட்டுருக்காங்க விசாரணைக்கு. ஆனா வந்து சீமான் அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, முதல்ல என்னை தான் வந்து கேட்டிருக்கோம், வந்து விசாரிச்சிருக்கணும் அப்படின்றாரு. என்னை தான் முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசாரிச்சிருக்கணும். என்னையே என்னை என்கிட்ட வராம போய் என்னுடைய தம்பிமார்கள்ட்ட போயிட்டு மிரட்டுறதுக்காக மிரட்டி பணிய வைக்கணும், அவங்கள வந்து கட்சியில செயல்பட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பயமுறுத்தல இருக்காங்க. அஞ்சாம் தேதி நானும் சேர்ந்து தான் நான் வந்து என்ன பண்ண போறேன்னா ஆஜராக போறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சீமான் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அது எல்லாருமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதிரி நேரத்துல எதுக்காக என்னைய இப்ப என்ஐஏ வந்ததுனால நாம் தமிழர் கட்சி எல்லா ஊடகங்கள்லையும் வெளியிடா வெளியிடாம அவங்க பேசுறது, அவங்களுடைய முக்கியமான நகர்வுகள் நகர்வுகள் நிகழ்வுகள் எதுவுமே வெளியே தெரியாம இருந்த ஒரு விஷயத்துல இப்ப பார்த்தோன்னா என்ஐஏ வந்ததுக்கு அப்புறம் இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா பார்த்தோன்னா அவங்க தான் ஒரு பிக் டாபிக்கா ஆயிட்டாங்க. ஃபுல்லாவே பிக் டாபிக் ஆகி போய் இப்ப எல்லாருக்குமே வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படிங்கிற வாயில வந்து அந்த வார்த்தைகள் வராத வாயே இல்லாத மாதிரி கடந்த இரண்டு மூன்று நாட்களா போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழல் வந்து நிலவரம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த ஒரு சூழல்ல தான் பார்த்தோம்னா நடிகர் விஜய் அவர்களும் ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடையாது, இருபத்தி ஆறு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இரண்டு ஒரு இரண்டு படங்கள்ல நான் கமிட் ஆயிருக்கேன், அந்த படங்கள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ நான் வந்து ரொம்ப நாட்களா வந்து இதை பத்தி ஸ்டடி பண்ணிட்டு தான் நான் வந்து இறங்க போறேன், எனக்கு வந்து முழுமையா இதுல இறங்கி நான் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ அவருடைய வருகை வந்து அவருடைய ரசிகர்களும் ரொம்ப ரொம்ப ஆரவாரமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல தேர்தலில் அது முக்கியமா இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் களத்துல விம விசாரிக்கும் போது பார்த்தோன்னா ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கூறிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்தா இவங்களுக்கு லாபம், இவங்க வந்தா இவங்களுக்கு லாபம், விஜய் வந்தா இவருக்கு லாபம், இவருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. பட் அவர் வந்து இறங்கி அவருடைய செயல்பாடுகள் மக்களை நோக்கி எப்படி இருக்கு, அவருடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கு, போராட்டங்கள்ல எப்படி அவர் முன்னெடுக்கிறாரு, போராட்டங்களுக்காக எப்படி வந்து வலுவூன்றி அவர் வந்து செயல்படுறாரு, இதெல்லாம் பார்த்து தான் மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க. ஏன் அப்படின்னா அவர் கண்டிப்பா வந்து விஜயகாந்த் அவர்களுடைய அவர்களுடைய பயணத்தை கண்டிப்பா இப்ப கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பார்த்திருப்பார். அப்படிங்கும் போது கண்டிப்பா அதுல இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு தான் அவர் இப்ப களத்துல இறங்குறாரு. ஸோ அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் அரசியல்ல வந்து ஒரு நடிகர் வந்து காலூன்றி வேரூன்றி நிக்கணும் அப்படின்னா முழுமையா நடிகர் நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாமே நம்மளுக்கு துணை நிற்பார்களா நிற்பார்களா அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. அவங்களுடைய தொண்டர்கள்ல குறைஞ்சது பார்த்தோன்னா ஒரு நாற்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் வேணா இருக்கலாம். மீதி ஒரு நாற்பது சதவீதம் அவங்கவுங்க கட்சிகள்ல தான் இருப்பாங்க. திமுகவா திமுகல இருப்பாங்க, அதிமுக அதிமுக, நாம் தமிழரா நாம் தமிழர், பாஜகவா பாஜக, இந்த மாதிரி காங்கிரஸா, எந்த கட்சியில இருக்கிறாங்களோ அவங்களுடைய ரசிகர்கள் முக்கியமான பொறுப்புகள்ல இருக்காங்களோ அவங்க அந்த கட்சியை விட்டு அவ்வளவு சீக்கிரத்துல வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. வாய்ப்புகள் இருக்கு. ஒரு அறுபது சதவீத தொண்டர்கள் வந்து ஒரு ஒரு வரலாம், கட்சியை நோக்கி பயணிக்கலாம். மீதி இருக்கிறவங்க வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த அறுபது சதவீதத்தை மறுபடி நூறு சதவீதமா அவர் கொண்டு வரணும். அது இல்லாம மக்களை வந்து அவருடைய அணியில வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது பல்வேறு கட்ட அவருக்கு வந்து மிகப்பெரிய சவாலா இருக்கு. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய நிலவரம் கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நாலு பேர் நாலு பேருக்கு தான் போட்டி. நாலே நாலு பேருக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அடுத்து பார்த்தோன்னா அண்ணாமலை பாஜக தலைவர் அண்ணா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கா இருக்கட்டும், naam thamilar katchi சீமான் அவர்களுக்கா இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தோன்னா விஜய் அவர்கள். இந்த இளம் கட்ட தலைவர்கள் நான்கு பேருக்கு இடையில தான் மிகப்பெரிய ஒரு போட்டியா இருக்கும். அப்படி தனித்து நின்றாங்கன்னா இந்த நாலு பேர் கூட இல்ல யார் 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 கூட வந்து கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறதுலாம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் அப்படிங்கிறதுல தான் போய் நிற்கும். ஸோ அதை நம்ம அப்ப பார்த்துக்கலாம். இப்ப இந்த என்ஐஏவோட ரெய்டுக்கு பின்னாடி பார்த்தோம்னா naam thamilar katchi கணிசமாக உயர்ந்துள்ளது. இதுதான் யதார்த்தமான யதார்த்தமான உண்மை. கண்டிப்பா ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எப்பயுமே அவங்களோட ரெய்டு யாரை நோக்கி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு தேசிய குற்றப்புலனாய்வு அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அடுத்தது இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு மாநில ஆளக்கூடிய கட்சியை வந்து பயமுறுத்துறதுக்காக இருக்கும். அவங்களை எப்படியாவது நம்மளுக்கு கீழே கொண்டு வரணுங்கிறதுக்காக Central government வந்து ஒரு அழுத்தத்துக்காக கொண்டு வரும். இது ரெண்டுமே இல்லாத ஒரு மூன்றாம் கட்சியை வந்து இப்படி அழுத்துறாங்க அப்படின்னா மக்கள் பார்ப்பாங்க, ஓ அப்ப வந்து பாஜகவுக்கு எதிர் அப்படிங்கிறது பார்த்தோன்னா naam thamilar katchi தான் அப்படிங்கிற மாதிரி மக்களுடைய பார்வை வந்து திரும்பி இருக்கலாம். இதுல சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய முஸ்லீம் சிறுபான்மையினர் அப்படிங்கிறதே அவங்கள சொல்லக்கூடாது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க நம்மளுடைய தேசத்துக்காக விடுதலை விடுதலைக்காக போராடியவர்கள். அவங்கள போய் நம்ம சிறுபான்மையினர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இன்னும் வந்து நம்ம கணக்கெடுப்பே நம்ம வந்து எடுக்கணும். எல்லா ஜாதி மத எல்லாத்தையுமே நம்ம கணக்கெடுத்து யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எடுக்கணும். சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்கிடக்கூடாது. நான் சொன்னதே வந்து தவறு தான். ஸோ அவங்க அவங்க அவங்களுடைய இப்போ பார்வை பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சியை நோக்கி இப்போ மாறி இருக்கு, கொஞ்சம் மாறி இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ்ல பார்த்தோன்னா ஒரு எழுபது சதவீதம் பேர் வந்து ஒரு திமுகவுக்கும், ஒரு ஒரு இருபது சதவீதம் பேர் வந்து அதிமுகவுக்கும், ஒரு பத்து சதவீதம் பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட வேண்டிய இடத்துல இப்ப என்ன இருக்கு அப்படிங்கிறது எழுபதுங்கிறது ஒரு நாற்பதாயிருக்கலாம். இதுதான் உண்மை. நாற்பதாயிருக்கும். மீதி இருக்கக்கூடிய அறுபது சதவீதம் யாருக்கு போகும் அப்படிங்கிறது கள நிலவரப்படி தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்குறாங்க. இது நம்ம எந்த விதமான செலவும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நம்மளுக்கு ஒரு விளம்பரத்தை தேடி தந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷ பார்வையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சி ரொம்ப சுறுசுறுப்பாக அவங்களுடைய பயணத்தை நோக்கி தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ சிபிஐயை விட பவர்ஃபுல்லான என்ஐஏவை ஒரு ஒரு ஆளும் கட்சியானது ஒரு தவறுதலா ஒரு தவறா இது இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடாது. நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒரு எல்லை சார்ந்தோ இல்லை வந்து உள்நாட்டு சார்ந்தோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அந்த என்ஐஏவை வந்து நம்ம பயன்படுத்தி அதன் மூலியமா நம்ம விஷயங்களை செய்யலாம். அதுக்கான அமைப்பு தான் அது, அதுக்காக தான் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ அப்படிதான் அவங்க செயல்படணும். அதை விட்டுவிட்டு ஒரு சாதாரணமா ஒரு கட்சியை வந்து ஒரு அடிபணியறதுக்காக அதுல இருக்கக்கூடிய நல்லா வந்து யூடியூப்ல வந்து நல்லா பேசக்கூடிய ஒரு நான்கு பேரையுமே வந்து நல்லா கட்டுப்படுத்திட்டா வந்து கட்சியை வந்து பயந்துரும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சில்லித்தனமான ஒரு விஷயம். இதை வந்து தயவு செஞ்சு கட்சிகள் எதிர்க்கக்கூடாது, செய்யக்கூடாது. அமெரிக்கா மாதிரி மற்ற நாடுகள் மாதிரி எதிர் எதிராக போ பேசி நம்ம வந்து மக்கள்கிட்ட வா வாக்கு கேட்கணும். அதுதான் கொண்டு வரணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பா ஒரு பொது மேடையில இப்ப மாநில கட்சிகள் யார் யார் இருக்கிறாங்க, நான்கு தலைவர்களா நான்கு தலைவர்களையும் கூப்பிடுங்க. இந்த சைடு வந்து உதயநிதியோ அல்லது வந்து ஸ்டாலின் அவர்களையோ கூப்பிடலாம். அதே மாதிரி இந்த சைடு யார் இருக்கா, ஏடிஎம்கேல எடப்பாடி அவர்களை கூப்பிடலாம். அடுத்தது பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டிபேட் வைங்க, ரெண்டு பேரையும் பேச விடுங்க. நான் வந்தா என்ன செய்வேன், நான் வந்தா என்ன செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் ஒரே மேடையில வச்சு பேசணும். பேசும்போது தான் அது மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேரும். வெளிநாடுகள்ல இருக்கிற மாதிரி கொண்டு வரணும். இந்த அந்த திட்டங்களை இங்க கொண்டு வரணும். ஆனா அதை கொண்டு வர மாட்டாங்க. ஆளுக்கு ஒரு மூலையில நின்றுட்டு இவனை பத்தி அவன் பேசுறதும் அவரை பத்தி இவர் பேசுறதும் மாறி மாறி அடிச்சு மாஞ்சுக்கிறது தான் உண்மை. இரண்டு பேரையும் நேரா நிக்க வச்சு தர்க்கம் பண்ண வைக்கணும். அப்படி தர்க்கம் பண்ண வச்சு மக்கள்கிட்ட வந்து என்ன பண்ணணும்னா ஓட்டு கேட்கணும். அப்படி ஓட்டு கேட்டு அப்புறம் மக்கள் ஓட்டு போடுற ஒரு நிலைமைக்கு வரணும். அப்படி வந்தாதான் உண்மையான ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது இந்தியாவில வந்து மலரும். naam thamilar katchi கண்டிப்பாக இந்த டைம் அவங்களுடைய வாக்கு வங்கி உயரப்போகிறது. மூன்றாவது இடம் பாஜகவா நாம் தமிழரா தமிழ்நாட்டில் அப்படிங்கும் போது பாஜகவுடைய கூட்டணிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணலாம்னா ஒரு பவர்ஃபுல்லான கூட்டணி அமைச்சு போட்டியிட்டு வேணா மூணாவது இடம் ட்ரை பண்ணலாம். ஆனா ஒத்தைக்கு ஒத்தையா நின்றனா பாஜக மட்டும் நின்று ஒரு நாம் தமிழர் கட்சியோட போட்டி போடுது அப்படின்னா கண்டிப்பாக பாஜக நான்காம் இடத்துக்கு தான் தள்ளப்படும். மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக போகும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும், கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், அவங்களுடைய பார்வை நாம் தமிழர் கட்சியின் மீது போயிருச்சு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு வீடியோ பதிவுல என்ஐஏ இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது ஒரு நீங்க சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு ஒரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.